அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இன்பனுக்கு பிறந்த நாள். பிறந்த நாளுக்கு இன்றைக்கி நாங்கள் கன்று வைக்க போகிறோம். என்ன கன்றுனா, இது வந்து வன்னி மரக்கன்று. இந்த பாருங்க, இது வந்து வன்னி மரக்கன்று.
ஐயோ, பேச்சா கட்டிடுச்சு.
முளை கன்று கொட்டை போட்டிருந்தேன். இப்போ பாருங்கள், இன்பன் பிறந்த நாளில் இந்த முளைக்க வைக்கிறோம். இந்த இது ஒன்று.
அவ்வளோதான்.
ஆமாம், இதில் அப்படியே தண்ணி லைட்டாக தண்ணி ஊற்றிடுறோம். நீ வையா, இந்தா மண் போடு. ம், இந்த இந்த கண்ணை இதில் வை, இந்த கண்ணை இதில் வை. நில்லு நில்லு, அப்பா மண் போட்டுக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் உயரமா. ஆ, இப்போ வை. ஆ, அவ்வளோதான், நில்லு, அவ்வளோதான். இப்போ நம்ம எத்தனை கன்று போட்டிருக்கோம்? வன்னி கன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஆறு கன்று வன்னி கன்று போட்டிருக்கோம். என்ன, இன்றைக்கி ஆறு கன்று வன்னி கன்று. அடுத்து செ சிவப்பு கொய்யா. இந்த சிவப்பு கொய்யா வை, மூணு சிவப்பு கொய்யா. இந்தா
எங்க இருக்கு?
இந்தா இருக்குது சிவப்பு கொய்யா.
சிவப்பு கொய்யாவா?
சிவப்பு கொய்யா கன்று மேட்டாப்பில் வை.
இங்க.
ம், வை, பரவாயில்ல வை.
ஐயோ, இந்த இடத்துலையா?
இல்லை, அதில் இன்னும் கொஞ்சம் மண் போட்டுக்கிடுவோம். இதை எடு, இதை தூக்கு தூக்கு தூக்கு. ஆ, இப்போ வை, இப்போ வை. நல்லா வேற வச்சு வை. பரவாயில்ல வை, அது வை. வேறு அது மூணு. ஆ ஆ அவ்வளோதான்.
ம், இப்போ எதால?
இப்போ சிவப்பு கொய்யா வச்சாச்சு. நான் அதுலேயும் சிவப்பு கொய்யா வச்சிரு.
எங்கே போயிருக்கு?
கொடுத்தனே கையில். ஆ, வச்சிட்டியா?
ம்
அடுத்து இந்த இங்கே ஒன்று இருக்குது, இதில் ஒன்று வச்சிரு. இதில் ரெண்டு இருக்குது, ரெண்டையுமே சேர்த்து வச்சிரு.
ம் ம்.
பாருங்கள், ஆறு வன்னி கன்று வச்சுருக்கோம். அதுக்கடுத்து மூணு சிவப்பு கொய்யா.
அப்பா.
இன்பன் பிறந்த நாளுக்கான பரிசாக ஒன்பது கன்றுகள் வைத்துள்ளோம். இதே போல் உங்கள் வீட்லேயும் பிறந்த நாள் இருந்துச்சுன்னா பிள்ளைங்களுக்கு அவங்க கையால் மரக்கன்றுகள் நட வைங்க. மிக்க நன்றி, வணக்கம். பிறந்த நாள் இனிய இன்பனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்களும் சொல்லிடுங்க. மிக்க நன்றி.